நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நத்தம் பட்டா மாறுதல் சேவையை ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் நத்தம் பட்டா மாறுதல் திட்டத்தை ஆன்லைன் மூலமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டுமனை பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்திக்கின்றன என்பதை நான் அறிந்தேன். அதை இணைய வழி மூலமாக எளிமையாக்குவதுதான் இந்த புரட்சிகரமான திட்டம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தா சொல்லியிருக்காரு. ஸோ பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. 4/3/2024 அன்னைக்கு வந்து பார்த்தா மயிலாடுதுறையில் ஒரு சில ஃபங்க்ஷன் நடைபெற்றது. அதில் வந்து பல்வேறு திட்டங்கள் குறித்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்களுக்கு 5வது பக்கத்தில் சொல்லியிருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்தையும் இங்கே தொடங்கி வைத்திருக்கிறேன். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் என்று இதற்கு பெயர். கிராமப்புற மக்கள் அவருடைய நத்தம் வீட்டுமனைக்கு பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிய வந்தது. அதை எளிமையாக்குவதான் இந்த புரட்சிகரமான திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலே கிராமப்புற நத்தம் பட்டாவை கணினி மூலமாக வழங்குவது இதுதான் முதல் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்தோன்னா நத்தம் பட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நத்தம் வந்து நீங்கள் பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்கன்னா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் போர்ட்டல் உங்களுக்காக வந்து கொடுக்கல. சம்மந்தப்பட்ட அஃபிஷியல் ஐடி இருக்குது பாருங்க, அவங்களுக்கு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இசேவை 3 டிஸ்ட்ரிக்டான ஐடி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஐடி வச்சுருக்கவங்க நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து லேண்ட் டிரான்சாக்ஷன் இருக்க பாருங்க. இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. மூணாவதாக வந்து இன்வால்விங் சப்டிவிஷன் நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு இதுதான் வந்து புதிய ஆப்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி தான் கேன் நம்பருக்கு அமைக்கும் அல்லது உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் நம்பர் ஏதாச்சும் ஒரு நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா can number வந்து கொடுத்துரு கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக உங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் பட்டா உங்களுடைய நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. சேம் நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கும் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ உங்கள் டாக்குமெண்ட் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் ஸோ யார் நேம் மாற்ற போகிறீங்க அதெல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் டாக்குமெண்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிட்டா போதுமானது. உங்களுக்கான பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸரை வெரிஃபை பண்ணி உங்களுக்கான பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதான் உங்களுக்கான ஒரு புதிய அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இப்போதைக்கு ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து பார்த்தா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வந்து அந்த ஸ்கீம் வந்து தொடங்கி வச்சிருப்பதா வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதான் உங்களுக்கான புதிய அப்டேட். ஸோ நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட் மூலமாக நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணதை பற்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பொதுமக்களாகிய நீங்களே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண முடியாது.
ஸோ நார்மலாக நீங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்களே அப்ளை பண்ணலாம். பட் நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. பட் விரைவில் வந்து ஸோ தமிழ் நிலம் வெப்சைட் மூலமாக கொண்டு வந்துடுவாங்க ஓப்பன் போர்ட்டலில். அப்போ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அப்போ நீங்களே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு உங்களுக்கு நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணணும்னா சம்மந்தப்பட்ட இ-சேவை மையம் இருக்குது பாருங்க, அங்கே நீங்கள் போயிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கிட்ட அஃபிஷியல் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருப்பாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் வந்து பார்த்தா ஒரு புதிய அப்டேட்டாக கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல அப்டேட்னு சொல்லலாம். ஏன்னா நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இது முன்னாடி வரைக்கும் ஆன்லைனில் கிடையாது, இப்போதைக்கு ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்து ஈஸியாக உங்களுக்கு நத்தம் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.